தலம் திருப்பாடலிபுத்திரம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தாரம். சமணர் கூற்றின்படி அரசன் மதக்களிற்றை ஏவ நாவரசர் மகிழ்வுடன் பாடியருளிய பதிகம். திருச்சிற்றம்பலம். சுண்ணவன் சந்தனச் சாந்தும் சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூழா மணியும் சுண்ணவள் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூழா மணியும் சுண்ணவள் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூழா மணியும் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சுண்ணவள் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூழா மணியும் ஆ ஆ சுண்ணவள் சந்தன சாந்தும் சுடர் திங்கள் சூழா மணியும் சுடர் திங்கள் சூழா மணியும் சுடர் திங்கள் சூழாமணியும் வண்ண உரிவை உடையும் வண்ண உரிவை உடையும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள.